Hi friends, welcome to One Style Cooking. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து oven யூஸ் பண்ணி நிறைய ரெசிபிஸ் வந்து நான் ரீல்ஸில் ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி சூப்பராக ஒரு grill chicken எப்படி நம்ம oven யூஸ் பண்ணி பண்ணலாங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஈஸியாக பார்க்கலாம். இதே ப்ரொசீஜரை நீங்கள் ஃபாலோ பண்ணி வீட்டில் வந்து பேனில் கூட பண்ணலாம். ஸோ வாங்க எப்படி ஈஸியாக டேஸ்டியாக பண்ணலாங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு இன்றைக்கி chicken வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 1 kg அளவுக்கு எடுத்திருக்கேன். இதில் வந்து லெக் பீஸ், அதுக்கப்புறம் தை பீஸ் எல்லாம் சேர்த்து எடுத்திருக்கேன். பொதுவாகவே வந்து grill chicken பண்ணுறதுக்கு போன்லெஸ்ஸை விட வித்து போனோட சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குமே. இதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதோடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதோட கொஞ்சம் லெமன் புழிஞ்சிக்கலாம். உப்பும் லெமனும் சேர்ந்து நல்லா வந்து சிக்கனில் நல்லா வந்து மேரினேட் ஆகட்டும். இது வந்து எதுக்காக அப்படின்னா அந்த லெமனில் உள்ள அந்த சிட்ரிக் ஆசிட் நம்ம சிக்கனை வந்து நல்லா ஜூஸியாக நல்லா சாஃப்டாக வந்து குக் பண்ணும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு, இதோட இந்த சிக்கனுக்கு தேவையான chilli powder, red chilli powder add பண்ணியிருக்கேன். ஒரு 1.5 teaspoon red chilli powder, இதோட 2 ஸ்பூன் போல் மல்லிப்பொடி, coriander powder, normal chilli powder ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் டர்மரிக், மஞ்சள் பொடி கொஞ்சமாக, கரம் மசாலா அது ஒரு 1.5 டீஸ்பூன் போல் ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு ஏற்றால பெப்பர் பவுடரும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஒரு 3/4 டீஸ்பூன் போல். நல்லா கட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இப்போ தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். தண்ணி எதுவும் சேர்க்காம இதை நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலா நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இப்படியே நம்ம டேரெக்டாக சிக்கனில் சேர்த்துடலாம். இப்போ மசாலா எல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சிக்கனை நல்லா கோட்டார மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், ஒரு 1/2 டீஸ்பூன் போல், ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவருக்காக தான். இப்போ நம்ம மசாலாவுக்கு நம்ம சிக்கனில் வந்து உப்பு சேர்த்துருக்கோம். இந்த மசாலாவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த grill சிக்கனை பொறுத்த மட்டும் நம்மளோட உப்பும் சரி, காரம், புளிப்பு இது எல்லாமே நல்லா வந்து தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் chicken வந்து நல்லா கிரில்லாகி வரப்போ நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், மசாலா எல்லாம் நல்லா வந்து கோட்டாயிருக்கு. நம்ம தண்ணி எதுவுமே எக்ஸஸாக இல்லாமல் நல்லா கோட்டாயிருக்கு பாருங்கள். இப்போ குறைஞ்சது இது ஒரு 2 மணி நேரமாவது நல்லா ஊறணும். இந்த சிக்கனில் இந்த மசாலா எல்லாமே நல்லா இறங்கணும். நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம grill பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஓவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணிடலாம். இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து 180 டிகிரி செட் பண்ணிக்கோங்க. ஓவனில் 180 டிகிரி செட் பண்ணிட்டு இந்த மோடு இருக்குது பார்த்தீங்களா, இதையும் வந்து மேலே உள்ள ராடும் கீழே உள்ள ராடு ரெண்டு ராடுமே ஆன் ஆகி இருக்க மாதிரி மோடு வந்து செட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து 10 மினிட்ஸ் நம்ம வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்மளுக்கு ஓவன்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ட்ரே ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்டீல் ரேக் வந்து ரெண்டெண்ணம் இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த ட்ரேயில் வந்து ஆயில் வந்து க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா க்ரீஸ் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே ஒரு பட்டர் பேப்பர் வந்து நான் வந்து போடுறேன். இல்லை நீங்கள் வந்து அலுமினியம் ஃபாயில் கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இது எதுக்காக அப்படின்னா நம்மளுக்கு வந்து grill பண்ணி chicken வந்து அதோட ட்ராப்ஸ் எல்லாம் நிறையா கீழே வடிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அது வந்து நம்மளுக்கு ஓவனை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி அந்த ஒயர் ரேக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒயர் ரேக் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு டிஷ்யூவில் ஆயில் பட்டர் ஏதாவது அப்ளை பண்ணிவிட்டு இதை நல்லா இந்த ரேக்கில் நல்லா வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதில் ஏன் ஆயில் அப்ளை பண்ணுறோன்னா நம்மளுக்கு வந்து chicken வைக்கிறப்ப ஒட்டாமல் வரும் நம்மளுக்கு. ஸோ அவ்வளோதான். இப்போ இதுக்கு மேலே நம்ம வந்து இப்படி வச்சு நம்ம சிக்கனை வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நம்ம ரொம்ப வாட்டரியாக இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து chicken வந்து ரொம்ப ட்ராப் ஆகிட்டே இருந்த மாதிரி இருக்கும். அதில் தண்ணி இந்த மசாலா எல்லாமே நம்மளுக்கு போயிடும். ஸோ இது வந்து நம்மளுக்கு வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது பாருங்கள். சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுக்கிறப்போ நல்லா கொஞ்சம் ட்ரையாக எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் oven இல்லைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்கள்கிட்ட வீட்டில் வந்து grill பேன் இருந்தால் grill பேனில் கூட பண்ணலாம் இதே கிரில்லை. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து சார்கோல் ஏதாவது வச்சு grill பண்ணுறீங்கனாலும் இதே மெத்தடில் மசாலா எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சார்கோலில் ரேக்கில் வச்சு நம்ம அந்த மாதிரி grill பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலே கொஞ்சமாக ஆயில் இல்லைன்னா பட்டர் வந்து நல்லா வந்து மெல்ட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ப்ரஷ் வச்சு இப்போ பண்ணிங்கன்னா உங்களுக்கு மசாலா எல்லாமே வந்து ப்ரஷ்ஷில் வந்துடுற மாதிரி வந்துடும். அதனால் லைட்டாக வந்து ஊற்றிக்கலாம். இல்லை நீங்கள் மசாலா மிக்ஸ் பண்ணுறப்ப அது கூடவே சேர்த்து கொஞ்சமாக ஆயிலே நீங்கள் வந்து பட்டரோ ஆயிலோ நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த ப்ராசஸ் உங்களுக்கு தெரிஞ்சதுனாலே நீங்கள் வந்து ஓவனில் நல்லாவே வந்து chicken வந்து grill பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து oven வந்து நல்லா ப்ரீ ஹீட் ஆகி முடிக்கட்டும். இப்போ oven வந்து ப்ரீ ஹீட் ஆகிடுச்சு, ஓப்பன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து மேலே நீங்கள் ஸ்டீல் ரேக்கை வந்து வச்சிடலாம். நம்ம சிக்கன்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ இந்த ஸ்டீல் ரேக்கை நம்ம வந்து ஃபஸ்ட்டு மேலே வச்சிடலாம். மேலே வச்சுட்டு இந்த ட்ரே வச்சுருந்தோம்ல, ஸோ இதை வந்து கீழே அதுக்கு டேரெக்டாக கீழே வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம chicken grill ஆகி வரப்போ அந்த ட்ராப் ட்ராப்பாக அந்த ஆயில்னஸ் எல்லாமே வரும் இல்லையா, அந்த மசாலா எல்லாம். ஸோ எல்லாமே வந்து நம்மளுக்கு அந்த பேக்கிங் ஷீட்டில் வந்து நம்மளுக்கு வந்து பட்டுரும். ஸோ நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம்.
இப்போ ஓவனை அதே மாதிரி மோட்லேயே வச்சுக்கோங்க. டெம்பரேச்சர் வந்து 200 டிகிரி செட் பண்ணலாம். நான் 180 டிகிரி தான் செட் பண்ணுறேன். செட் பண்ணிட்டு ஒரு 25 மினிட்ஸ் வந்து பேக் பண்ணலாம். டாப் அண்ட் பாட்டம் ராட் ரெண்டுமே ஆன் ஆகி இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க.
இப்போ நல்லா வந்து 25 மினிட்ஸ் நல்லா மேலேயும் கீழே நல்லா grill ஆனதுக்கப்புறம் நம்ம மாற்றி போட்டுக்கலாம்.
25 மினிட்ஸ் முடிஞ்சிருச்சு.
இப்போ இந்த ஹோல்டர் வச்சு ரேக்கை கொஞ்சம் வெளியே எடுத்துகிட்டு நம்ம சிக்கனை வந்து நல்லா மாற்றி போட்டுடலாம். மேலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ட்ரை ஆகி நல்லா குக் ஆகிருக்கும். கீழே வந்து கொஞ்சம் இந்த மசாலா எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சியில் இருந்த மாதிரி இருக்கும். நல்லா நல்லா மாற்றி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சூப்பராக ஈவனாக வந்து குக் ஆயிரும். இப்போ நல்லா மாற்றி போட்டாச்சு. ப்ரஷ் வச்சு பட்டர் நல்லா மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டச் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். இது ஒரு 15 மினிட்ஸ் நல்லா வந்து அகெயின் மறுபடியும் பேக் பண்ணி எடுத்துடலாம் சேம் டெம்பரேச்சரில். ஸோ உங்களுக்கு நல்லா வந்து கிறிஸ்பியாக சூப்பராக கிடைக்கும்.
15 மினிட்ஸ் நல்லா குக் ஆனதும் இப்போ மறுபடி திருப்பி வச்சு இந்த சைடு நல்லா பட்டர் நல்லா அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ மறுபடியும் ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் குக் பண்ணாலே போதும். சூப்பராக வந்து நம்மளுக்கு grill chicken ready ஆயிரும்.
இப்போ chicken நல்லா grill ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம்.
டைம் முடிஞ்சதும் நம்ம டெம்பரேச்சரையும் எல்லாம் நார்மல் ஜீரோக்கு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பவரையும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம chicken ரேக்கை வந்து வெளியே எடுத்துக்கலாம்.
பாருங்கள், chicken நல்லா கரெக்டாக grill ஆகிருக்கு.
chicken வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரையாகவும் இல்லாமல் சூப்பராக கரெக்டான ஸ்டேஜில் வந்து grill பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி grill பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து கொஞ்சமாக பட்டர் வந்து இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக அப்ளை பண்ணிக்கோங்க.
நம்மளோட grill chicken சூப்பராக ஓவனில் ரெடி பண்ணியாச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி, இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நிறைய பேருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். oven பற்றின டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.